இதோட சந்தோஷமான மாலை என்ன இருக்க முடியும் என் அருமை தம்பி இந்தி போராட்ட சமயத்தில் ஒரு கையெழுத்து பிரதியை வந்து அடிக்கடி அண்ணா படிச்சாரான் படிச்சிட்டு யார்ப்பா ஒரு அழகா எழுதுறா அந்த இளைஞரை நான் மீட் பண்ணணும்னு சொன்னாலாம் அவரை பிடிச்சிட்டு வந்து கூப்பிட்டு வந்து நிறுத்தினாங்களாம் அண்ணா பார்க்கும்போது ஒரு பதினாலு வயசு பையன் நின்னாரான் அவர் தான் மூ கருணாநிதி அவர் ஷாக் என்னப்பா நான் ஒரு முப்பது வயசு இருக்குன்னு நினச்சா நீ பதினாலு வயசில் இருக்கு நீ ஸ்கூலுக்கு போகலையான்னு இல்லைங்க அண்ணா நான் ஸ்கூலுக்கு போகிறது இல்லை அப்படின்னறான் அதெல்லாம் வேணாம் முதல்ல நீ ஸ்கூலுக்கு போ தான் அரசியல் தான் போராட்டம்னுறான் வீட்டுக்கு வந்துட்டாரான் அண்ணா சொன்னதை தட்ட முடியாது ஆனால் வீட்டுக்கு வந்து யோசிச்சுட்டு அண்ணா சொன்னதை தட்ட முடியாது ஆனால் நான் தட்டுறேன் அது அண்ணாக்கு தெரியாமல் இருக்கணும் கடைசி வரைக்கும் ஸ்கூலுக்கே போகலையும் அவர் ஸ்கூலுக்கு போகாமல் வாழ்ந்ததுனால தான் நீங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிறீங்க இதை மறக்கவே கூடாது நாங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கோம் நான் இப்போ காரில் வரும்போது ஒரு பஸ்ஸு போகுது அந்த பஸ்ஸில் திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் ஒரு திட்டம் அப்படின்ட்டுருக்கு சிறகுன்னு ஒரு திட்டம் நாங்கள் ரெண்டு பேரும் அரசியலுக்கு அப்பாற்பட்டவங்க ஆனால் அந்த குடும்பத்தில் நாங்கள் எப்பயுமே இருக்கிறோம் எப்போயுமே கூட பழகிக்கிட்டே இருக்கோம் ரொம்ப ரொம்ப நீங்கள் எல்லாம் கொடுத்து வச்சவங்க நாங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கும்போது எங்களுக்கு ஒரு எந்த ஹெல்ப்புமே இல்லை ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் படிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் இந்த அரசும் முதல்வரும் எனது மதிப்பிற்குரிய என் இதயத்திற்கு சொந்தமான தம்பியும் புன்னகை அரசர் அன்பிலும் மூணு பேரும் சேர்ந்து உங்களை பத்திரமாக பார்த்துக்கிறாங்க அதை மறக்கவே கூடாது அவ்வளோ நல்ல திட்டங்களை உங்களுக்கு படிக்கிறதுக்காக சொல்கிறாங்க நீங்கள் படிக்கணும் இனி வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த முட்டுக்கட்டையுமே கிடையாது எந்த முட்டுக்கட்டையும் கிடையாது உங்கள் வேலை படிக்கிறது தான் உங்களுக்காக எல்லா செலவையும் எல்லா பொறுப்புகளையும் உங்கள் தாய் தந்தை போல முதல்வரையா உங்களை பார்த்துக்கிறாரு துணை முதல்வர் அதை வந்து வழி எல்லா நல்ல திட்டங்களும் மக்களுக்கு போய் சிற மாதிரி அன்பில் பார்த்துக்கிறாங்க நான் அவங்க மூணு பேருக்கும் பர்சனலாக நான் கடப்படுறேன் நான் வந்து இந்த விஷயத்தில் இன்னொரு விஷயத்தை இங்கே சொல்லணும் நான் சொல்கிறதுக்கு உலகத்திலே ஒரு மிகச்சிறந்த ஆளுமை என்று கருதப்படுகிற இளையராஜாவுக்கு விழா எடுத்ததுக்கு அவங்களை கால நான் கும்பிட்டுக்கிறேன் உலகத்தில் எந்த அரசும் ஒரு இசைக்கலைஞனுக்கு எடுக்காத ஒரு விழாவை ஐயா முதல்வர் ஐயா எடுத்திருக்காரு அவருக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இதை விட ஒரு அவர் வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணது இளையராஜா ஐயா அச்சீவ் பண்ணது எதுவுமே இல்லை அவ்வளோ பெரிய விழா இந்த உலகமே உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்களும் பார்த்தாங்க அந்த விழாவை அப்படியாப்பட்ட விழா எந்த கலைஞனுக்கும் எந்த உலகத்தில் யாருமே எடுக்கப்படாத ஒரு விழா எடுத்து அதுக்காக ரொம்ப நன்றி தம்பி பேசுகிறா அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கும் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் அவர்களுக்கும் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் கல்வியை பற்றி நான் நிறைய யோசிச்சுருந்தேன் பட் சில கருத்துக்கள் மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்கேன் கல்வியை பற்றி இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் ஒரு பாண்டிய மன்னன் அவர் ஒரு பாடல் எழுதியிருக்கிறார் இதில் பாலகிருஷ்ணன் ஐயா வந்து பல இடங்கள் அதை பற்றி பேசியிருக்கிறார் அதோடைய கடைசி நாலு வரிகள் ரொம்ப முக்கியமானது வேற்றுமை பொருந்திய நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் கண் படுமே அப்படின்னு சொல்கிறார் கல்விக்கு வந்து இரண்டு குணங்கள் இருக்குது அதில் ஒரு குணம் இப்போ இவர் சொல்கிறது அது என்ன குணம்னா கல்வி வந்து கீழே இருக்கிறவன் கற்ற பின்னாடி மேலே இருக்கிறவனும் அவனை மதித்து அவனோடு சேர வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தும் இது முதல் காரணம் ரெண்டாவது கல்வி என்ன செய்யும் அப்படின்னா அதை எழுதிட்டே வந்திருக்கேன் விவேக சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் ஒரு பாடல் இருக்கு வெள்ளத்தால் போகாது வெந்த நலால் வேகாது மண்ணலாலும் கொள்ளல் ஆகாது மன்னராலும் எடுத்துக்க முடியாது கொடுத்தாலும் நிறை ஒழிய குறையாது அது என்னென்னா நம்ம எதுக்கு படிக்கிறோம் படித்து நல்ல வேலைக்கு போய் சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்றி அப்பா அம்மாவை காப்பாற்றி குழந்தைங்களை காப்பாற்றது காப்பாங்க அதை நான் ஒருவேளை என்னால் முடிஞ்சு நான் ஒரு ஒரு கோடி ரூபாய் யாருக்கும் கொடுக்குறேன் கொடுத்தேன்னா அவங்களால சந்தோஷமாக வாழ்ந்துட முடியும் ஆனால் என்கிட்ட அந்த ஒரு கோடி ரூபாய் இருக்காது ஏன்னா நான் அதை கொடுத்துட்டேன் ஆனால் கல்வி இருக்கு இல்லையா அதை வைத்து நாம் கற்று நாம் பணம் ஈட்டும்பொழுது அந்த கல்வி என்னையும் அறிவாளியாகவே வைத்திருக்கும் அதை வாங்குபவரையும் அறிவாளியாக வைத்திருக்கும் என்னிடம் இருக்கும் கல்வி அவருக்கும் போய் சேரும் அவரை எனக்கு சமமாக மாற்றும் அல்லது என்னை அவருக்கு சமமாக ஏற்றும் இதனால் தான் கல்வியை வந்து கற்க கூடாதுன்னு பழங்காலத்திலருந்து இன்னைக்கு வரைக்கும் தடுத்துக்கிட்டே இருக்காங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் கற்றுக்கிட்டு வந்திருந்த நாம் ஏன் நடுவில் கல்வியை இழந்தோன்றதை யோசிக்கணும் ரெண்டு விதமான கருத்தியல்கள் இருக்குது கல்வியை சார்ந்து ஒன்று திராவிட கருத்தியல் எல்லாரும் படிக்கணும் எல்லாரும் எல்லாரும் அறிவாளியாக இருக்கணுங்கிறது இதை வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா இந்த பாண்டிய நெடுஞ்செழியன் காலத்திலிருந்து போன போன செஞ்சுரியில் இருந்த பாரதியார் வரைக்கும் அவர் கூட சொல்லியிருக்காரு அன்ன சத்திரம் ஆயிரம் நாட்டலும் ஆலயம் பதினாயிரம் கட்டலும் அப்படின்னு சொல்லி அதோடைய எண்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த பல புண்ணியங்களை தாண்டி கோடி மடங்கு பெரிய புண்ணியம் அங்கே ஒரு ஏழைக்கு கல்வி அறிவித்தல் சொல்லியிருக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான செயல் வந்து கல்வி அறிவிக்கிறது இப்போ ஆ ஆரிய கருத்தியலில் என்ன நடந்திருக்குன்னா கற்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு பையன் போய் ஒரு ஆசிரியர்கிட்ட கற்கணும்னு கேட்டபொழுது நீங்கள் எந்த ஆளுன்னு கேட்டு உனக்கு மாட்டேன் அம்சிட்டார் ஆனால் அவனே போய் வில்வித்தை கற்றுக்கிட்டு அவர்கிட்ட போய் போது அவருடைய கட்டை வரலை அவர் வாங்கிக்கிட்டார் அவர்கிட்ட போய் கர்ணன் பின்னாடி கற்றுக்கணும்னு நினச்சபொழுது கர்ணனையும் நீ என்ன ஆளுன்னு கேட்டு அம்சிட்டார் அவர் கிட்ட போய் கேட்டபொழுது அவர் கேட்கும்பொழுது இல்லை நான் மேட்டுக்குடின்னு சொல்லி அவர்கிட்ட தொழில் கற்றுக்கிட்டார் ஆனால் அவரும் அப்படிப்பட்டவர் இல்லைன்னு தெரியும்பொழுது அவர்கிட்ட நீ கற்ற கல்வியெல்லாம் உன்னை விட்டு ஒரு நாள் போய்விடும் சொல்லி சாபம் கொடுத்து அதையும் பிடிங்கிக்கிறார் இப்படி துரோணாச்சாரியார் கிருபாச்சாரியாரில் ஆரம்பித்து ராஜகோபால் ஆச்சாரியார் வரைக்கும் நாம் படிப்பதை தடுத்து கொண்டே இருக்கிறார்கள் ஆனால் இந்த கொள்கைக்கு எதிராக சமத்துவம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற இடத்துல சமத்துவமும் சமூக நீதியும் இருக்கணும்னு சொல்கிற ஒரு கட்சி ஒரு கொள்கை ஆட்சியில் இருக்கும்பொழுது அவங்க எல்லாரையும் படிக்க வைக்கிறதுக்கு எத்தனை திட்டங்கள் முடிதோ அத்தனை திட்டங்களையும் போடுறாங்க காலை உணவு கொடுக்குறாங்க நான் முதல்வன் இருக்குது தமிழ் புதல்வன் இருக்குது இந்த இப்படி அவங்க ஒரு வரிசையா திட்டங்கள் போட்டு எப்படியாவது படிச்சுருக்கன்றாங்க இல்லை நீங்கள் கட்டணம் இல்லாமல் பேருந்து கொடுக்குறாங்க வேறு யாரும் ஆட்சி பண்ணாலும் அவங்க வந்து மடிக்கணினி கொடுக்குறாங்க சைக்கிள் கொடுக்குறாங்க எப்படியாவது படித்து மேலே போயிருங்கிறாங்க இதை தடுப்பதற்கு அவங்க முன்ன கட்டையவரில் கேட்ட மாதிரி கர்ணனுக்கு அம்னீஷியா கொடுத்தா மாதிரி இப்போ புதிய கல்விக் கொள்கையை ஒன்று கொண்டாந்து உங்கள அதுக்கு பார்க்குறாங்க இதை இப்படி அவங்க தடுத்து இதை ஏற்க மாட்டோம்னு சொன்னவங்களுக்கு நமக்கு நியாயமாக வர வேண்டிய இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி பணத்தை தரமாட்டேன்னு சொல்கிறாங்க இப்போ நமக்கு உடன்பாடு இல்லாத அல்லது கொள்கையாக அரசியலாக முரண்பாடு கொண்ட ஒரு கட்சி ஒன்றியத்தை ஆளும்போது எந்த உதவியும் இல்லாமல் கைகளை கட்டி கால்களை கட்டி தண்ணீரில் போட்டதுக்கு அப்புறமா நீந்தலாம் என்று பார்க்காமல் தான் நீந்தி தமிழக மக்களையும் கரை சேர்க்கக்கூடிய ஒரு உழைப்பை செலுத்தியிருக்கக்கூடிய இந்த முதல்வருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை கொள்கிறேன் நன்றி